நீங்க என்ன கேள்வி கேட்கணும்னு கேளுங்க. அதுக்கு
அதாவது இங்க பெங்களூர்ல உள்ள தமிழர்களுடைய வரலாறு அது எப்படிப்பட்டது, எத்தனை கால தொன்மை வாய்ந்தது, அதை பத்தி எல்லாம் நீங்க சொல்லுங்க.
பெங்களூர்ல உண்மையில சொல்ல போனா 400 வருஷம் கெம்பேகவுடா ஒருத்தர், ஒரு ராஜா இந்த பெங்களூரை கட்டினவர். அவர் காலத்திலிருந்தே தமிழர்கள் இங்க வந்து வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கும் கூட பார்த்தா பல இடத்துங்கள்ல பெங்களூர்ல அவர் லால்பாக்ல கூட அவர் கட்டின ஒரு மண்டபம், அதுல வந்து முருகருடைய சிலை இருக்குது, தமிழ்ல ஓம்ன்ற எழுத்து இருக்கு. அதே மாதிரி தும்மலூர், அப்புறம் சோமேஸ்வரன் கோயில் அல்சூர்ல, இங்கெல்லாம் தமிழ் கல்வெட்டுகள் நிறைய இருக்குதுங்க. இந்த வந்துட்டு இந்த 3-4 வகையாக பிரிக்கலாம் இங்கே தமிழர்களை. முதல்ல வந்து ஆரம்ப காலத்துல ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழர்கள் வந்து இங்கே செட்டில் ஆனாங்க. அது வந்து இந்த பகுதியிலேருந்து இந்த வேலூர், குடியாத்தம், வாணியம்பாடிக்கு இந்த பக்கம் மேல் பக்கம் உள்ளவங்க தான் அதிகமாக வந்து இங்கே பெங்களூர்ல செட்டில் ஆனாங்க. ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் வந்து பழைய மெட்ராஸ் ப்ராவின்ஸ் சித்தூர் ஜில்லாவிலிருந்து வந்தவங்க, அவங்கெல்லாம் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஈஸ்டில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த பழைய இது காட்பாடி, வேலூர், குடியாத்தம் அந்த பக்கம் வந்தவங்க. இந்த பக்கம் இருந்தவங்கெல்லாம் இந்த சோளிங்கர், அது பக்கத்தில் இருக்க சித்தூர்லேருந்து சோளிங்கர், திருத்தணி வரைக்கும் உள்ள நம்ம தமிழர்கள் ஒரு 2-3 பேர் எப்பவுமே இங்கே எம்எல்ஏக்களாக இருந்திருக்காங்க. அமலோற்பம்னு ஒருத்தர், அப்புறம் முனிசாமின்னு ஒருத்தர், கோவிந்தராஜன் ஒருத்தர், அப்புறம் திராவிடமணி, அவர் பேர் பூசலிங்கம், அவரும் இங்கே இது வந்து இதாக இருந்திருக்காரு எம்எல்ஏவா. நாளாக ஆக இந்த டிஎம்கே ஏடிஎம்கே வளர்ச்சி அதனால இந்த நேஷனல் பார்ட்டிஸ் எல்லாம் தமிழர்களை சப்போர்ட் பண்ண அவங்களுக்கு இடம் கொடுக்காம போட்டுட்டாங்க. அதனால தமிழர்கள் இருந்த இடமெல்லாம் கிறிஸ்டியனுக்கு ஒரு கான்ஸ்டிடியூன்சி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க இங்க காங்கிரஸ் கட்சியில. அது வந்து ஒரு மலையாளி போயிடுச்சு ஒரு கையில. இன்னொரு பகுதி சாந்தி நகர் எப்பவுமே தமிழர்கள் கொடுத்துட்டு இருப்பாங்க, அது வந்து ஒரு முஸ்லீம் மலையாளிக்கு போயிடுச்சு. அதனால இங்க தமிழர்கள் ஒற்றுமை இல்லாததுனால இன்னும் நாங்க வந்து அரசியல் இதுல நாங்க முன்னேற முடியல. இப்பவும் பல கட்சியில எல்லா கட்சியிலும் இருக்காங்க நம்முடைய ஆட்கள், ஆனா அவங்க எம்எல்ஏ ஆக முடியல. அதே போல இங்க வந்து இது மட்டும் இல்லை, கர்நாடகால சிவமொக்கா, பத்ராவதி, அப்புறம் இது ஹுப்ளி, மைசூர், எல்லா இடத்துலயும் தமிழர்கள் வராங்க. அங்கெல்லாம் கவுன்சிலர்களாகவும் இதாகவும் இருக்காங்க. அங்கெல்லாம் எந்த பேதமும் கிடையாதுங்க. ஆனா பெங்களூர்ல மட்டும்தான் இந்த பேதம் இங்க. ஏன்னா இந்த திமுகவும் அதிமுகவும் வந்து இங்க அவங்களுடைய இது கொள்கைகள் இங்க பேச போய் இவங்க கொஞ்சம் வெறுக்க ஆரம்பிச்சாங்க அந்த கட்சிங்களை. அந்த கட்சிங்களால தான் தமிழர்களுக்கு இங்க பிரச்சனையே தவிர கன்னடர்களாக எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்க வந்து எல்லாருக்கிட்டையும் நல்லபடியாக அண்ணன் தம்பி மாதிரி தான் பழகுறாங்க. மற்றபடி இங்க பெரிய பெரிய ஃபவுண்டரி, பெரிய பெரிய கம்பெனிங்க எல்லாம் தமிழர்கள் நடத்துறாங்க. நிறைய பேர் இருக்காங்க. VST group of இன்னும் VST VS Thiruvenkata Mudaliar ஒரு பெரிய ஒரு இவர், அவங்க பரம்பரை இன்னைக்கு பெரிய இதெல்லாம் வந்துட்டு பல காருங்க எல்லாம் அவங்க தான், பல பெட்ரோல் பங்குங்க, காருங்க ஏஜென்சி எல்லாம் அவங்க தான் நடத்துறாங்க. அவங்கெல்லாம் இந்த கண்டோன்மெண்ட் பகுதி. அதே மாதிரி இந்த சின்னசாமி ஸ்டேடியம் கூட ஒரு தமிழர் தான் அந்த கிரிக்கெட் ஸ்டேடியமுக்கு இடத்த கொடுத்தாரு கண்டோன்மெண்ட் ஏரியால. இன்னைக்கு அந்த இடத்துல ஒரு அடி 50 ரூபா, 50,000 60,000 ரூபாய் போகும். அந்த மாதிரி ஒரு இடத்துல அவரு 3 ஏக்கர் 4 ஏக்கர் கிரிக்கெட் கிரவுண்டுக்கு சும்மா கொடுத்துருக்காருங்க. அது மாதிரி எல்லாம் நிறைய இருந்திருக்காங்க. இன்னைக்கு கூட கண்டோன்மெண்ட்ல போனீங்கன்னா அவங்கள ஒவ்வொருத்தரும் அரை ஏக்கரா ஒரு ஏக்கரால வீடுங்க. அதே மாதிரி பெங்களூர் மெடிக்கல் காலேஜுக்கு சென்னையில நான் கேள்விப்பட்டேன், டாக்டர் லட்சுமணசாமி முதலியார் வந்து முதல் முதல் டீன் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜுக்குன்னு கேள்விப்பட்டேன். அதே மாதிரி இங்கேயும் வந்து ஒரு தமிழர் டாக்டர் ஜெயராம் முதலியார்ன்ட்டு அவர் தான் பெங்களூர் மெடிக்கல் காலேஜுக்கு முதல் டீனா வந்தாரு. அதுக்கப்புறம் அவருடைய மகன்கள் எல்லாம் வந்து பெரிய பெரிய டாக்டர்களா இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் ரொம்ப படிச்சவங்க, பெரிய பெரிய நல்ல வசதியா இருக்கிறவங்க. அவங்கெல்லாம் இந்த கண்டோன்மெண்ட் பகுதியில அதிகமான பேர் இருக்கு. அந்த சார் நாங்க கூட ஒரு இதெல்லாம் சொல்லலாங்க. இது முதலியார் சங்கம் இங்க ரெண்டு இருக்குதுங்க. எல்லாமே பெங்களூர்ல பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கண்டோன்மெண்ட் சிட்டின்னுவாங்க. சிவாஜி நகர்ல ஒரு மார்க்கெட்டு, சிட்டி மார்க்கெட்டு, அது மாதிரி அங்க ஒரு பவுரிங் ஹாஸ்பிட்டல், இங்க ஒரு விக்டோரியா ஹாஸ்பிட்டல், அது மாதிரி நான் எல்லாமே ரெண்டு ரெண்டு, அங்க ஒரு மார்க்கெட் இங்க ஒரு மார்க்கெட். அது மாதிரி அங்கேயும் ஒரு முதலியார் சங்கம் இருக்கு, இங்கேயும் ஒரு முதலியார் சங்கம் இருக்கு. தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை ஜாதி சங்கங்களும் இங்கேயும் இருக்கு. அது எதுவும் குறை சொல்றது மாதிரி இல்லை. அத்தனை கட்சியும் இங்க இருக்கு. இப்ப என்ன பண்ணாங்கன்னா அந்த இதை வந்து திமுக வந்து அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாங்க எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் போக மாட்டோம்னுட்டு அவங்க ஒதுங்கிட்டாங்க. எந்த எலெக்ஷனும் கவுன்சிலர் எலெக்ஷன்ல கூட நிக்கிறது இல்லை. ஆனா அதிமுக இங்கே ஒண்ணு நிக்கிறாங்க. அவங்களும் இப்போ அவங்களும் அந்த குண்டோட கலைச்சிட்டாங்க. அந்த கட்சிகள் இல்லாததுனால மற்றவங்க எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குது. பிஜேபி காரங்க வர்றாங்க, காங்கிரஸ்காரங்க வர்றாங்க, எல்லாரும் இப்போ வர்றதுக்கு வாய்ப்புங்க இருக்குது. கவுன்சிலர் வந்தாங்கன்னா ஒரு 12 20 20ல இருந்து 30 கவுன்சிலர் வரைக்கும் தமிழர்கள் வர்றாங்க. இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுத்தாங்கன்னா நேஷனல் பார்ட்டிகளில் இவங்க சேர்ந்து இவங்க இது பண்ணாங்கன்னா இன்னும் கூட அவங்களுக்கு சீட்டு கிடைத்து வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பெல்லாம் கெடுத்துக்கிறது நம்ம தமிழர்கள் மட்டுமே, மற்றவர்கள் யாரும் நம்ம வாய்ப்பு கெடுக்கல.